அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி 2.4ல் ஐந்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். AN equal to n square minus 1 by n plus 3 ஓர் இரட்டை எண், n belongs to N. N square by 2n plus 1 ஓர் ஒற்றை எண், n belongs to N என்பது எண்ணாவது உறுப்பு எனில் A8 A15 காண்க. அதாவது இரட்டை எண்ணாக இருந்தால் n square minus 1 by n plus 3லையும், ஒற்றை எண்ணாக இருந்தால் n square by 2n plus 1லையும் substitute பண்ண சொல்கிறாங்க. இப்போ இரண்டு உறுப்பு கொடுத்துருக்காங்க. எந்த உறுப்புனா எட்டாவது உறுப்பு, 15வது உறுப்பு. இப்போ எட்டுன்றது ஒற்றைப்படை எண்ணா இரட்டைப்படை எண்ணா? கண்டிப்பாக இரட்டை எண் தான். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். AN equal to n square minus 1 by n plus 3. So இரட்டை எண் எது? 8. அப்போ 8 ஸ்கொயரு மைனஸ் 1, 8 ப்ளஸ் 3. 8 ஸ்கொயர் பண்ணால் 64 மைனஸ் 1, 8 10 11. அப்போ 63/11 இதனுடைய விடை. ஓகேங்களா? அடுத்தது ஒற்றை எண் A15 கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ A15க்கான ஃபார்முலா என்னது? N square by 2n plus 1. அப்போ என்னுக்கு பதில் நம்ம என்ன போட போகிறோம்? சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம் 15. 15 ஸ்கொயர் பை 2 இன்ட்டு 15 ப்ளஸ் 1. இப்போ 15ஐ வந்து நம்ம ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும்? 225. ஈர் 15 30 கூட்டல் 1. அப்போ இதற்கான விடை என்னது? 225/31. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் இரட்டை எண்ணா ஒற்றை எண்ணான்னு பார்க்கணும். ஏன்னா அவன் வந்து முதல்ல கொடுத்துருக்கிறது இரட்டை எண். அப்போ இரட்டை எண்ணை இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஒற்றை எண்ணை ஒற்றை எண்ணுக்கான ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணாவே ஆன்சர் வந்துடும். Thanks for வாட்சிங் now. Thank you to all.